எங்களோடு கூட இருக்கிற நல்ல இயேசு கிறிஸ்துவனுடைய இனிய நாமத்தினாலே உங்களை யாரையும் வாழ்த்துகிறேன். இதனால் உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் தேவனுடைய கிருபையும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் நிறைந்த நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் எழுதினதான சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். இயேசு சொன்ன வார்த்தை. இவைகள் சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். இந்த சம்பவம் சிலர் அறிந்திருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவானவர் லாசரு மரித்து கல்லறையில் வைக்கப்பட்டு நான்காவது நாள் அந்த கல்லறையினுடைய வாசலுக்கு சென்று கல்லறையிலே அடைக்கப்பட்ட அந்ததான அந்த கல்லை அகற்ற சொல்லி பிதாவினிடத்தில் கேட்டு லாசருவை நோக்கி கூப்பிடுகிறார். உயிருள்ள மனுஷனுக்கு பேசினால் கேட்கும். பேசுகிற காரியம் உயிருள்ள மனுஷனாக இருந்தால் அவனுக்கு கேட்கும். லாசரு மரித்து போய் நான்கு நாட்களாகி கல்லறையிலே வைக்கப்பட்டு, அதாவது அடக்கம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட நிலையிலே இயேசு கிறிஸ்துவானவர் பேசுகிறார். அவருடைய விசுவாசம் அவன் உயிர் தெழுந்து விட்டான் என்பது. மரித்த அந்த ஜனங்கள் சொல்லுகிறார்கள், இப்பொழுது நாறும், அவன் மரித்து நான்கு நாளாயிற்று, இப்பொழுது இந்த கல்லை அகற்றினால் உன்னுடைய சடலம் நாற்றம் எடுக்கும், எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும், எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்துவானவர் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை பார்த்து வெளியே வா என்று அழைக்கிறார். அவனுடைய சூழ்நிலையிலே லாசருவினுடைய நிலை இப்பொழுது உயிர்த்து விட்டான் என்பது, லாசரு உயிரோடு கூட எழும்பி விட்டான் என்பது இயேசு கிறிஸ்துவானவர் தெரிந்த ஒரு காரியம். ஆனால் ஜனங்களினுடைய பார்வையிலே அவன் மரித்து போய்விட்டான், அடக்கம் பண்ணப்பட்டு விட்டான், இப்பொழுது நாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே அவன் இருக்கிறான் என்பது. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை இயேசு கிறிஸ்துவானவர் உயிரோடு கூட எழுப்பி விட்டார், எழுப்பிவிட்டேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவானவர் அறிந்திருக்கிறார். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் பேசுகிற காரியத்தை உயிரோடு இருக்கிற லாசரு கேட்டுக்கொண்டிருக்கிறான்.
கேட்டுக்கொண்டிருக்கிற லாசரு, அவன் மரித்து போன ஒருவன் உயிரோடு எழும்புவதற்கு இயேசு கிறிஸ்துவானவர் என்ன என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட்டார். பிதாவின் இடத்துல கேட்டு அவனுக்கு உயிரை கொடுத்து விட்டார். அந்த ஆத்துமாவை திரும்பவும் லாசருவின் இடத்துல கொடுத்து விட்டார். அவன் வெளியே வர முடியாமல் அடைக்கப்பட்டிருந்த அந்த கல், மூடப்பட்டிருந்த அந்த கல்லை இயேசு கிறிஸ்துவானவர் அகற்றிவிட்டார். இயேசு கிறிஸ்துவானவர் செய்ய வேண்டிய காரியங்களை செய்துவிட்டார். லாசரு செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருந்தது. லாசரு அந்த காரியத்தை செய்தார். லாசரு வெளியே நடந்து வந்தான். லாசரு அந்த கல்லறையிலிருந்து வெளியே வந்தான். அடைக்கப்பட்டிருந்த அந்த சூழ்நிலையிலிருந்து அவன் வெளியே வந்தான். வர முடியாமல், வர முடியாது என்று நினைத்த ஜனங்கள் நினைத்த அந்த ஸ்தலத்திலிருந்து எழும்பி வந்தான். ஜனங்கள் முன்பதாக தன்னை தோற்றுவித்தான், தன்னை காண்பித்தான். தேவனிடத்தில் கிருபை பெற்ற தேவஜனமே, இன்றைக்கு என்னுடைய உங்களுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய சூழ்நிலைகள் மரித்து போன ஒரு நிலையில் இருக்கலாம். அது மிகவும் ஒரு விரும்பத்தகாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு காரியமாக இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவானவர் நானும் நீங்களும் வெளியே வர வேண்டும் என்று சொல்லி அதற்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் செய்துவிட்டார். வெளியே வர வேண்டியது நானும் நீங்களும். இயேசு கிறிஸ்துவானவரை அறியாத யாரேனும் இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால், இயேசு கிறிஸ்துவானவரை தெரியாத யாரும் இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால், இதோ உங்களுக்கான ஒரு செய்தி. நீங்கள் வெளியே வர வேண்டும் என்பதற்காக, மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக, விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக செய்ய வேண்டிய எல்லா கிரயங்களையும் இயேசு கிறிஸ்துவானவர் கொடுத்து விட்டார், செய்து விட்டார். வெளியே வர வேண்டியது என்னுடைய உங்களுடைய ஒரு காரியம். வெளியே வருவதற்கு தீர்மானம் பண்ணினால் வெளியே வந்து விட வேண்டும். வெளியே வந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். சிறைச்சாலையிலே அல்லது இந்த குகையிலே அல்லது அடைக்கப்பட்ட விடுதலை ஆக முடியாத நிலையில் இருக்க வேண்டியது எங்களுடைய நிலைமை அல்ல. வெளியே வர வேண்டியது எங்களுடைய ஒரு சுதந்திரம். எனவே வெளியே வருவோம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.